Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
காலபுருஷ தத்துவத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது ராசி, மூணாவது ராசி, மூணாவது லக்னம். என்ன லக்னம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னம் பத்தி ஒரு ஒரு பத்து பாயிண்ட்ஸ். அதாவது மிதுன லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, காற்று ராசி, காமராசி. மூன்றாவது ராசி காற்று ராசி, காமராசி. இந்த மிதுன லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இந்த ஏவிஎம் ஸ்டுடியோ அதுல பாத்தீங்கன்னா இரு பொம்மை இரு பொம்மைகளோட மொத வந்தவொடனே ரெண்டு பிபி வச்ச மாதிரி ரெண்டு பொம்மை வரும். அந்த மாதிரி அதுல வந்து இரண்டு கிரகங்கள் இருக்குன்னா ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த உருவத்தை வச்சு மிதுன லக்னக்காரங்க எப்பயுமே கொஞ்சம் திறமசாலிக்கு தான். ஏன்னா கொஞ்சம் நல்லதா ஒரு நாலு விஷயம் பேசிக்கலாம், அதுக்கப்புறம் அவங்களோட மைனஸ் பேசிக்கலாம். எந்த கிரகத்தையும் பார்க்கல, காலபுருஷ லக்கணத்தை வச்சு லக்கணத்தை வச்சு நம்ம அவங்க மிதுன லக்கணக்காரங்களோட லைஃப் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு நம்ம நிர்ணயம் பண்ணிக்கலாம். ஆனா லக்னம் மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்தா நல்லா இருக்கும். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம், மிருகசீரிசம் இந்த நட்சத்திர காலில் இருந்ததுன்னா அவனோட லைஃப் கொஞ்சம் சிறப்பு கொஞ்சம் கம்மி தான். எப்படின்னு பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்னு ஆறு கூடிய நட்சத்திரம், ஒன்னு ஆறு கூடிய ஒரு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் வர்றாருங்களா. இந்த செவ்வாயோட நட்சத்திரங்கள் வந்து அங்க என்ன இருக்கு, மிருகசீரிசம் இருக்கு. பாதகாதிபதி சொல்லக்கூடிய குருவோட நட்சத்திரம் அங்க இருக்கு. அப்ப இந்த ரெண்டு நட்சத்திர காலில் வந்து லக்னம் லக்ன புள்ளி அமைந்தால் வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பில்லாத வாழ்க்கையா தான் இருக்கும். சரி, அடுத்தது என்ன பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரனா வருவா. அப்படி அதாவது ரெண்டு கூடியவர் எங்க உச்சமாகறாரு? பதினொன்னுல. அவரோட மிதுன லக்கணக்காரங்க பேச்செல்லாம் அற்புதமா இருக்கும். திறமைசாலி, கிரிமினல், பேச்செல்லாம் பயங்கரமா இருக்கும். எப்படியும் வந்து அவங்ககிட்ட இந்த ரெஃபுகெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தான் அதிகம் இருப்பாங்க. மிதுன லக்கணக்காரங்க தான் அவங்க பேச்சு திறமை அதிகமா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் என்ன பாத்தீங்கன்னா பதினொன்னுல உச்சமாகறாரு. அப்போ அவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பேச்சு திறமைகள் அதிகமா இருக்கும். மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து பேச்சு திறமைகள் அதிகமா இருக்கும். மூன்றாம் அதிபதி எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரியனா வருவா. அப்படி இந்த சூரியன் என்னன்னு பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்துல போய் உச்சமாகறாரு. காலபுருஷன் லக்கணத்துக்கே உச்சமாகறாரு. அப்போ மிதுன லக்கணக்காரங்க சூரியனும் சந்திரனும் மேசத்திலையும் ரிஷபத்திலையும் உச்சமாகறாங்க. சிம்மத்திலையும் கடகத்திலையும் ஆட்சி பெறுறாங்க. இந்த நடுவுல பாத்தீங்கன்னா புதனோட ஆட்சி வீடு இருக்கு. அப்போ அங்க வந்து ஆட்சியும் பெற, அவர் ஆட்சி மட்டும் தான் பெறாரு, உச்சம் பெறல. இந்த புத மிதுன லக்கணக்காரங்க அப்பா விட்டு பிரிஞ்சு வெளியே, அப்பா அம்மா விட்டு வெளியே போயிட்டா அவங்களோட லைஃப் டேமேஜ். அப்பா அம்மா விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அவங்க லைஃப் டேமேஜ் ஆயிரும். அதனால அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருந்துடணும். மிதுன லக்கணக்காரங்க அப்பா அம்மா கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருந்துட்டாங்கன்னா ஓரளவுக்கு லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் வீட்டுல எந்த கிரகம் உச்சமாகுது? குரு உச்சமாகறார். மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி உச்சமானா நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா மிதுன லக்னத்துக்கு குரு உச்சமாக கூடாது. குரு உச்சமானா ஃபேமிலி வீணா போயிடும். ரெண்டு கூடியன் பதினொன்னுல உச்சம், ஏழு கூடியன் ரெண்டுல உச்சம் மிதுன லக்னத்துக்கு. அப்படி பார்க்கும்போது மிதுன லக்னக்காரங்களுக்கு குடும்பம் பிரச்சனையை தரும். அப்ப எப்பயும் மிதுன லக்னக்காரங்க டோட்டலாவே குடும்பத்துல ஃபேமிலியில பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். கல்யாணம் பண்ணா வேலை போயிரும், வேலை அமைஞ்சிட்டா கல்யாணம் போயிடும். ஏதாவது ஒண்ணுதான் அவங்களுக்கு அமையும். திருமணத்துல திருமணம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு வேலை அமையாது. மூணு கூடியவன் சூரியனா வரனால சகோதர உறவு கொஞ்சம் எப்பயுமே மிதுன லக்னக்காரங்க சகோதர உறவு கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சகோதர உறவு மூன்றாம் பாவ அதிபதி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேசத்துல உச்சமா இருக்கிறாரு. அப்போ புதனுக்கு வந்து லக்னாதிபதி வலுவிழந்து நாலாம் அதிபதி அவரே தான் வரார். சகோதர உறவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே சமயம் நாலாம் வீடு, நாலாம் வீடு என்ன வீடு? கன்னி வீடா வருது. அப்ப கன்னியில இரு கன்னியில வந்து புதன் ஆட்சி உச்சம் பெறாரு. அதுல நீசமா போறக்கூடிய கிரகம் சுக்கிரன் நீசமா போறா. அப்படி அப்போ வீடு கட்டுனா மிதுன லக்னக்காரங்களுக்கு பிரச்சனை. வீடு கட்டுனா பிரச்சனை வரும். இப்ப நாள்ல எந்த பாவியும் இல்ல, எந்த கிரகமும் இல்ல, டோட்டலாவே மிதுன லக்னத்துக்கு வீடுன்னு கட்ட ஆரம்பிச்சா பிரச்சனை வந்துடும். ஆடம்பரமான வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா சுக்கிரன் நீசமா போறாருங்க. காலபுருஷப்படி சுக்கிரன்னா வீடு. அந்த வீட்டுக்குரிய அதிபதி எங்க நீசமா போறாரு? மிதுனத்துல, மிதுன லக்னத்துக்கு கன்னியில நீசமா போறாரு. அப்ப நீசமா போகும்பொழுது கட்டாயமா அவர் வந்து வீடு கட்டுனா பிரச்சனை வரும். வீடு கட்டினா நாலாம் அதிபதி எங்க நீசமா போறாரு? மீனத்துல நீசமா போறாரு. அப்ப நாலு கூடியவன் வீடு கட்டிட்டா வேலையெல்லாம் போயிடும் அவருக்கு. கல்யாணம் பண்ணுனா வேலையெல்லாம் போயிடும். ஒண்ணு கல்யாணத்தை கொடுக்கும், இல்லைன்னா திருமண வாழ்க்கையை கொடுக்கும். இங்க வீட்டை கொடுத்தா வேலையெல்லாம் பண்ணிடும். அப்ப நான் மிதுன லக்னத்துக்கு நாலாம் இடமும் ஒரு முக்கியமான பாவகமா போயிடும். அடுத்து அஞ்சாம் வீடு என்னன்னு பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் தன் ஸ்தானத்துக்கு பன்னெண்டுலயே மறைஞ்சிடுறாரு. அப்போ தன் ஸ்தானத்துக்கு பன்னெண்டுல மறையும் போது வீடுன்னு கட்டிட்டா குழந்தைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, தன்னோட அறிவு வேலை செய்யாது. மிதுன லக்னம் மேக்சிமம் பாத்தீங்கன்னா காதல் திருமணத்துக்கு தான் ஆசைப்படுவாங்க. காதல் திருமணம் முதல் வாழ்க்கை சரியா இருக்காது. திருமண வாழ்க்கையில முதல் வாழ்க்கை சரியாக இருக்காது. ஏன்னா ஏழாம் அதிபதி ரெண்டுல உச்சம் பெற்று தன் ஸ்தானத்துக்கு எட்டுக்கு போறனால அவர் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து தன் ஸ்தானத்துக்கு எட்டுக்கு போயிடுறாருங்களா, அங்க போய் உச்சமாயிடுறாரு. அப்போ முதல் வாழ்க்கை சிறப்பில்லை. அடுத்தது ஆறாம் அதிபதி செவ்வாய் இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் திசை வரக்கூடாது, குரு திசை வரக்கூடாது. குருவோட நட்சத்திர சாரம் வாங்கக்கூடாது, செவ்வாயோட நட்சத்திர சாரம் வாங்கக்கூடாது. இப்ப நம்ம மிதுன லக்னக்காரங்க ஜாதகம் வந்தாலே இதெல்லாம் அப்படியே ஃபிங்கர் டிப்ல மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா அந்த விஷயங்கள் வந்து எல்லாருமே வீடு கட்டினா பிரச்சனை வருதுங்கிறாங்க. மிதுன லக்னக்காரனுக்கு வீடு கட்டினா பிரச்சனை வந்துடும். திருமணம் ஆகல ஆகல ஆகலம்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டா ஏன்டா கல்யாணம் பண்ணணும் ஆயிரும்.
குழந்தை பாக்கியம் கிடைக்கல கிடைக்கலம்பாங்க. கிடைச்சிட்டா குழந்தை பிறந்த பிறகு வீடை வித்துருவாங்க. அவங்க வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா பத்து இடம் வாங்கியிருப்பாங்க, எட்டு இடத்த வித்து ஒரே இடத்துல கொண்டு போய் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். அப்ப மிதுன லக்னக்காரங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் வேலை, திருமணம், இது எல்லாமே கொஞ்சம் ஆராய்ச்சி நம்ம பார்த்து நம்ம சொல்லணும். மிதுன லக்னம் வீடு கட்டுறது வராங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன வச்சிருக்காங்க, எப்படி இருக்காங்க, என்ன திசா புத்தி நடக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு பதில் சொல்லலாம். சரி, லாபாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னு கூடவே வராரு. பதினொன்னாவது யாரு வராரு? செவ்வாயே தான் வராரு. அந்த செவ்வாய் நாலுல நீசமா போறார், மிதுன லக்னத்துக்கு ரெண்டுல நீசமா போறார். அப்போ அவர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் முதலீடு வந்து குருன்னா பைனான்ஸ், பைனான்ஸ் பண்ணவே கூடாது. ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடாது, கூலி வேலைக்கு போறது நல்லது. தொழில்னு அவருக்கு எடுத்தீங்கன்னா பத்து கோடி குரு அங்க வந்து தன் ஸ்தானத்துக்கு எட்டுல நீசமா போல, லக்கணத்துக்கு எட்டுல நீசமா போறாரு. அப்போ இவரு பைனான்ஸ் பண்ணக்கூடாது. பைனான்ஸ் பண்ணாருன்னா லாஸ் ஆயிருவாரு. இவரோட கூட்டாளி யார் இருக்காங்களோ அவங்க பெரிய ஆள் ஆயிருவாங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி அங்க போய் உச்சமா வர்றாரு, அவரு பொழைச்சிக்குவாரு. ஆனா குரு இங்க நீசமா போறனால அவர் வந்து ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கூட்டாளி ஜெயிச்சிருவாரு, ஆனா இவர் ஜெயிக்க மாட்டார். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா பதினோராம் அதிபதி எவ்வளவு சம்பாதிச்சாலும் லாஸ் லாஸ் லாஸ்ன்னு தான் சொல்லுவார். பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனா போய் சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு பத்துல உச்சமாகறனால, பன்னெண்டுல உச்சமானால, லக்கணத்துக்கு பத்துல உச்சமாகறனால அவரு சொத்து வாங்கி போறதுல கவனம் அதிகமா வச்சுக்கணும். ஏன்னா சொத்தா வாங்கி போட்டாருன்னா என்னைக்குமே வந்து அது நிலைச்சு நிற்கும். வீடு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, கார் வாங்கிட்டேன், பைக் வாங்கிட்டேன் அப்படிங்கிறப்போ அவருக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி நான் பார்க்கக்கூடிய வாஸ்து பார்க்கக்கூடிய வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வருதுங்கிறாங்க. ஏன்? அப்ப நாலுல செவ்வாய், நாலுல சனி, நாலுல ராகு, நாலுல கேது, நாலுல வந்து ஆறு எட்டு பன்னெண்டு இருக்கக்கூடிய கிரகம். அப்ப வீடு வாஸ்து பார்க்க போகும்போது சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த நாலாம் வீட்டுல குறை இருக்கிற வீடா சொல்றாங்க. அப்ப மிதுன லக்னம் நாலு கூடியவர் அங்க போய் நீசமா போறாரு. நீசமா போறனால அவன் வீடு கட்டுனா பிரச்சனை தானா வரும், தொழில் இழந்துடுவாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கடன்பட்ட பிறகு பன்னெண்டு கூடிய திசை நடந்துச்சு அப்படின்னா ஐயன சயன போகம் சுக்கிரன் நீசமா போறனால சுக்கிர திசை வந்தா பிரச்சனை, குரு திசை வந்தா பிரச்சனை. மெயினா வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு சனி திசை சுக்கிர திசை மட்டும் தான் நல்லா இருக்கும். சனி திசையும் சுக்கிர திசையும் மிதுன லக்னக்காரருக்கு ரெண்டு திசை மட்டும்தான் நல்லா இருக்கும். மற்ற எல்லா திசையும் திசை எது வந்தாலும் சரி, புத்தி வந்தாலும் சரி, அவங்கள போட்டு ஒரு புலி புளிஞ்சிட்டு போயிடுவாரு. சனி பகவான் வந்து நல்லா இவருக்கு வந்து மிதுன லக்னம் சனி பகவான் நல் நன்மையை செய்வார். ஏன்னா அவர் பாக்கியாதிபதியா போறார்.
சனி பகவான் நல்ல நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கணும், நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கணும். அடுத்து கும்பலக்கணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுனம் கும்பம் இவங்க வந்து காதல் திருமணம் தான் அதிகம் மேக்சிமம் செய்வாங்க. கும்பலக்கணக்காரங்க மிதுன லக்கணக்காரங்க அதிகம் காதல் திருமணம் தான் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்து கும்பலக்கணத்துல பிறந்து திருவோண நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் தான் திருமணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும் சொல்லிருங்க. இந்த மாதிரி சந்திரனோட நட்சத்திரங்கள்ல ஏன்னா வந்து கும்பலக்கணத்துக்கு ஆறு கூடயே போயிடுறாரு, அதனால வந்து திருமணம் அவருக்கு வந்து லேட் ஆயிரும்.